வணக்கம் உறவுகளே.
அனைவருக்கும் காலை வணக்கம்.
பலம்பிரி ஞாயிற்றுக்கிழமை பத்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐப்பசி இருபத்தி நாலாம் நாளுடன் நாட்டு நடப்புடன் இணைந்து கொள்வது உங்கள் முருகன்.
ம். உங்கள் சின்ன.
துவங்குவோம்.
ஓ.
என்ன இன்றைக்கு புது மணிக்கூடு, புது டிஷர்ட்டு. நேற்று நான் கட்டி விட்ட மணிக்கூடு போலடக்க வட்டி பார்த்தா கிடக்கு.
ம்.
என்ன அன்பான அன்புக்கு அன்பு என்ன அன்பு ஆழமானது, ஆழமானது.
அன்பான உறவுண்டு அனுப்பினது. அன்பு மிகவும் ஆழமானது.
அன்புக்கு நிகர் அன்புதான்.
ம்.
என்ன அன்பண்டா இப்படித்தான் இருக்கும் இல்லையே?
வேற ஒன்றும் இல்லை. ம்.
இப்போ போராட்டி பிரகண்டமாயிடும். என்ன
போட்டால் தான் கொஞ்சம் வடிவாக இருக்க கைக்கு பாருங்க.
இப்போ நான் தான் இவ்வளோ மணிக்கூடு கட்டி வடிவா ஷர்ட் போட்டு தான் இன்றைக்கு நான் மங்கிட்டேன் பத்தியா? ச உறவுக்கு நன்றி,
<laughs> கொஞ்சம் பிரைட் பிரைட்டாக காட்டுது போல.
அந்த அன்புறவுக்கு நன்றிகள்.
ம் ம்.
ஏனண்டா என்ன மங்க பண்ணி அங்காலே ஒலிக்க பண்ணினாக்கு.
<laughs> ம்.
ம் சரி, நாங்கள் வாசிப்போம் செய்தி. ஏன் இப்போ செய்திகள் ஒன்றும் இல்லை.
ஆ.
அரசியல் தெரியுங்க தான் கிடக்கு முழுக்க விளம்பரம்.
ஆ.
இன்றையோட சரி, இன்றைக்கு நாளைக்கு சரி தானே அங்காலே என்ன?
பிறகு பிரச்சாரங்களும் செய்யல தானே?
ஓ செய்யலாது. மின்சார கட்டணம் குறைக்கப்படும். இதைத்தான் நேற்று சரி சொல்லி இருந்தது. என்ன குறைக்கிற ஒரு இரண்டு எல்லாம் புஷ்வானமாக போகுது.
குறைக்கிறீங்களே வந்து. ஆ ஆ ஆ.
ஜனாதிபதி சொல்லிட்டே குறைக்கப்படும் என்று. மண்வெட்டியால் தாக்கி பெண் கொலை, வவுனியாவில் சம்பவம். மண்வெட்டியாலே இப்போ தோட்டத்தில் கொத்தி நிற்கிறது தானே இருக்கிறாங்களோட அடிச்சு போடுறாங்களா என்ன?
கொத்திருக்காங்களே என்ன? ஆமாம் நினச்சிட்டாங்க.
ஐயோ,
என்ன என்ன வயலண்டு நினச்சிட்டாங்க போல.
யாழ் இளைஞன் கட்டுநாயக்காவில் கைது. இது போலி பாஸ்போர்ட்டில் பிரான்ஸ் போகலிக்கிட்டு வரான். இது என்னத்துக்கு இந்த தேவையில்லாத அது கவனமாக இருக்கும்.
ஆ. ஏஜ ம்.
எவ்வளோ காசை கட்டி போட்டு போலியா போய் போச்சேன்னா நல்லது எல்லாருக்கும்.
ம்.
ஆனால் போலிய காசு பிடிபட்டா
ஆனால் இருந்தாலும் முருகன் இப்போ போய் சேர்றாக்களும் ஆ சிலாக்கள் இந்த ஸ்டூடெண்ட் விசாவில் போகிறது தானே, போயிட்டு அங்கே போய் ஆ.
ஓ ஓ அங்கே போய் பேருந்து கஷ்டப்பட்டு அது ஒழிய ஒழிய பேருந்து கரைச்சப்பட்டு தான் எடுக்கிறது. ஆனால் அந்த வேறு புள்ளையா போகக்கூடாது. என்ன முறையாக போனால் கரைச்சே முடிஞ்சு.
ம் ம்.
இப்போ இப்போ எவ்வளோ கடன் பட்டு போனாரோ தெரியும். இப்போ ஜெயிலுக்கு இருந்தோன்னா அந்த தாய் தப்பன் எவ்வளோ கஷ்டம் என்ன?
ம்.
ஊழலை ஆதித்த ஆதரித்தவர்களுக்கு அமைச்சு பதவி கிடைக்காது. இந்த ஊ ஊழலை முந்தின அரசாங்கங்களில் ஊழல் உள்ள ஆதரிச்சேன்னா அந்த நேற்று அவ கருணியை சொன்னவ
ஃபுல்லாக நெருக்கி கொண்டே வராங்களே என்ன?
டக்ளஸ் ஐயா, சுரிதரன் ஐயா, சுமந்திரன் ஐயா அவையே கேட்டவை அமைச்சு பதவி கேட்டு.
நீங்கள்
ஆனால் கேட்ட மாதிரி சொல்லினோம்.
ஆ.
அவை அவைக்கு கொடுக்குறோண்டெல்லாம் அவை எல்லாம் மற்ற அரசாங்கத்தோட நின்றவையாம் நாங்கள் தரமாட்டோமான்ட்டு இதை சொல்லி கொண்டு இருக்கிறோம்.
ஆ ஆ. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. தங்களோட நிற்கலை, அப்புறம் என்னென்னு தாரது என்ற மாதிரி.
அதான் கேள்விண்டா. ஓ
ஆ ஆ.
என்னவோ செய்யட்டும்.
ம் ம்.
அமைச்சர் பதவிக்கு அடிவர்றாக்கள் இல்லை தானே.
ம்.
ம்
அமைச்சு பதவி வச்சு என்ன செய்கிறது? மக்களுக்கு சேவையை தானே ஆற்றணும்.
ஆட்டம்.
ம்.
தொண்ணூ தொ தொண்ணூறாயிரம் புருஷார் தேர்தலில் பாதுகாப்பில். தேர்தல் பாதுகாப்பில் தொண்ணூறாயிரம் கட்டாவில் இறங்கிட்டாங்க.
இறங்கிட்டாங்களே எல்லாரும்.
எல்லாத்தையும் இறக்கியாச்சு. கனவேரம் கோயில் எடுத்தானே அமைச்சு வீடுகள் அங்கே இங்கே ஜனாதிபதி இந்த விட்ட நின்றாக்கள் எல்லாத்தையும் எடுத்தாச்சு.
ம் ம்.
முறையான கல்வியால் வறுமையை ஒழிக்கலாம் ஜனாதிபதி அனுர.
ம்.
அது உண்மை. வறுமையை ஒழிக்கணும்ன்றது படிக்கணும்.
ம்.
என்ன எங்களை ஒதுக்கின ஒரு ஆக்கள் சொன்னால் நாங்கள் நெடுக சொல்கிறாங்க, படித்து முன்னுக்கு வந்தால் எங்களுடைய எல்லாம் தானாக கைக்கு வரும் வரும்.
தண்டவாட்டுக்கு வரும்.
ம் படியுங்க பிள்ளைய.
படிப்பு தான் வெரி இம்பார்ட்டன்ட்.
சீனாவில் வழங்கப்பட்ட நிதி திரைசேரிக்கு அனுப்பி வைப்பு.
ம்.
சீனாவினால் அனுப்பி வச்சிருக்க கொஞ்சம் காசு அது திரைசேரியில் சேர்த்தாச்சு.
ஆ.
இங்கே பாருங்க உறவுகளே, பேப்பர் எல்லாம் விளம்பரம்.
ம்.
நான் அப்படியே தட்டி கொண்டு போக போகிறேன். இங்கே பாருங்க, ஒன்றும் இல்லை. இந்த பக்கம் ஃபுல்லாக விளம்பரம். இஞ்சாலே ஒரு செய்தி, பன்னெண்டாம் தேதி நள்ளிரவுடன் தேர்தல் அலுவலகங்கள் அகற்றப்படும். முழுக்க அகற்றி விட்டுறணும்.
<laughs>
பன்னெண்டாம் தேதி இரவு பன்னெண்டு மணியோட ஒன்றும் இருக்கப்படாது என்று.
நாளைக்கா?
இன்றைக்கு பத்து பதினொன்று திங்கக்கிழமை இரவு நள்ளிரவுடன் எல்லாம் கலக்க வேண்டிய இல்லாட்டி போலீஸுக்கு போலீஸ் வந்து எல்லாம் பாவங்களா அவங்களும் வேலையை வையாங்க, நீங்களே கழட்டி விட்டுருங்க பாவங்கள என்ன எல்லாம் கழட்டி போட்டு போடுவாங்க.
ஆ. <laughs> ம், ம், ம்.
இஞ்சால வரி சலுகை வழங்கினால் கடனை அடைப்பது கடினம். அது உண்மை.
ம்.
வரி அது நாங்கள் நேற்று சொன்ன பத்திய நீ வரியை கட்டத்தான் வேணும், பிரச்சனை இல்லை என்ன அண்டா இல்லாட்டி கஷ்டமா பொருளாதார நிபுணர்கள் சுட்டி காட்டிக்கிறோம்.
ம், ம். ம்.
இப்போ இவர்
இல்ல வரிய நீங்க கொடுக்காட்டிக்கப்பா எங்கட நாட்டுக்கும் பிரச்சனை, எங்கட எங்களுக்கும் பிரச்சனை.
உங்களுக்கும் பிரச்சனை. அப்போ வரி உழைக்கிறவங்கள நீங்கள் கொடுங்கள் என்ன.
ம். ஓ, ஓ, ஓ.
ட்ரம்மை தொடர்ந்து இலங்கையை குறிவைத்த ஈரானிய உளவாளி.
ம்.
ரம்முவை கொல்லப்புறம் ஈரானியர் தான் தொடர்ந்து அது போய் இலங்கைக்கு வந்து ரெண்டு கோழியை எல்லாம் விளையாடி இப்போ அவையை பற்றி சொல்லி இருக்குது ஈரானியக்காரர் கண்டுபிடிச்சிட்டாங்க.
ஒரு ஆளுக்கு அந்த இது ஒன்று விழுந்திருக்கு என்ன அதிர்ஷ்டம்.
அது எங்களே ஆக்களுக்கோ ஆ அது அங்கால என்ன இது ஹந்தஹன ஹந்தஹன ராஷ சுபபலன் மூன்று மில்லியன் சூப்பர் பிரஸ் வெட்டியால மூன்று மில்லியன்டா
ம். இல்ல, இல்ல. அது என்ன கந்தகன. ம். ம். ரெண்டு பில்லியன் கொடுக்குறாங்க.
மூன்று மில்லியன்
ஆ மூணு மில்லியனா முப்பது லட்சம்.
முப்பது லட்சம் பரவாயில்ல என்ன வாழ்த்துக்கள் அவருக்கு.
ம். வாழ்த்துக்கள்.
இதெல்லாம் நடக்குது என்ன.
ம்.
தேர்தல் முறைப்பாடுகள் அதிகரிப்போம். நேற்று வரையில் ரெண்டாயிரத்தி எண்பத்தெட்டு வந்துட்டுது.
ம்.
இந்த முறை கூடுது என்ன. இங்கே பாரு, இங்கே வேறு இங்கே வேறு முழுக்க அங்கே அங்கே ஐயா ஒரு ஆள் எவ்வளோ கட்டவும் இங்கே பாரு.
ஆ. ம்.
தொழிற்பயிற்சி கற்க நெறிக்கான விண்ணப்பம் கோரல். அது எங்களுடைய ஓப்பன் யூனிவர்சிட்டி என்று சொல்கிறானே, நிறைய இதை போட்டுக்கிறோம் போடக்கு.
ஓ!
அனுமதியின்றி மரக்களஞ்சியம் நடத்தியவர் கைது, பெருந்தொகை மரத்துண்டுகளும் மீட்பு.
ம். ம்.
இது யாரும் செய்வானோ அனுமதி இல்லாமல்?
மன்னார்ல <laughs>
ஆ ம மரம் கொடுத்தவன சும்மா ரோட்டால் பிறகு கொண்டு போனாலே மறைச்சு கேட்பாங்க, இங்கே கொண்டு வர ஏன் கொண்டு வரேன்ட்டு.
குடிப்பாங்க. ம்.
இவங்க வச்சுக்கிறாங்களோ இங்கே சிலாவத்துறை மன்னார் பகுதியிலே என்ன கவனமாக இருக்கணும்.
ம்.
இது போல இல்லாமல் என்னதுக்கு தேவையில்லா வேலையை பார்த்துட்டு இந்த புடிபட்டு நான் உழைக்கிறதுக்கு ஆசைப்பட்டு கிடந்த உழைச்ச எல்லாத்தையும் கொடுக்க வேண்டி வரும்.
ம். ம். குடுக்க வேண்டி வரும்.
ம் இங்கே வெளிநாட்டு செய்திக்கு வந்துட்டோம் பார்த்தியோ.
ம்.
ம் இஞ்சால வெளிநாடு செய்தி, கொத்தாக இறக்கும் பறவைகள். ஐயோ ஐயோ அஞ்சூற்றி இருபது பறவைகள் இதுவரை இறப்பு ராஜஸ்தானில்.
ம்.
ஜெய்ப்பூரே என்னது மலைச்சியில புள்ளி. ஏன்னா அங்கேயும் காலநிலைகள் எல்லாம் புழைச்சி போச்சு.
காலநிலை மாற்றங்கள் அப்படி என்று சொன்னால் பறவைகள் பாவங்கள்.
ஓ பறவைகளும் பாவம்.
ம்.
இஞ்சால முகத்தை மூட தடை, மீறினால் அபராதம்.
ம். ம்.
இந்த சுவிட்சர்லாந்தில் முஸ்லீம் அமைப்புகள் பிரச்சனையாக பண்ணி கொண்டிருந்தவை அப்படியெல்லாம் செய்யலாண்டு இப்போ அவங்க சொல்லிக்கிறாங்களோ அது ஒன்றும் சரி வராது.
ம்.
பார தை மாதம் முதலாம் தேதியிலேருந்து எல்லாத்தையும் செய்வோங்கோ.
ம்.
ஆனால் அது உடலை மறைக்க அப்படி இருந்தால் முன் அனுமதி பெறணும்.
ஆ.
அப்போ பெற்று அப்படி எல்லாம் செய்ய சொல்லி சொல்லியிருக்கிறோம். ம் எதிர்பார்க்கலாம் தானே அதுதான்.
எல்லா இடத்துலயும் அதை எதிர்பார்க்கல தானே முருகன். ம்.
அவே தங்களுடைய சமயத்தின்படி கண்டான் தெரியும் என்ன.
ம்.
ம் பாகிஸ்தான் ரயில் ரயில் நிலையத்தில் குண்டு வெடிப்பு, இருபத்தொ இருபத்தி ஒரு பேர் உயிரிழப்பு, முப்பது பேர் படுகாயம்.
ம். ம். ஆ.
ம் இப்போ ரயில் அப்புறம் ரயில் ஸ்டேஷன் வழியாக நிற்கவே பயன் தானே என்ன
இப்ப பாகிஸ்தான்ல ஒரே கலவரமா தான் இருக்கு. திரும்ப க பாகிஸ்தான்ல தொடங்கிட்டாங்க கனகாலத்துக்கு பிறகு.
கலவரமாக தான் இருக்குது. துவங்க போகுது. ஓ அங்கே கொஞ்சம் நல்ல அமைதியாக இருந்தேனே.
இருந்த ஏன்னா அடிக்கடி அங்க குண்டு வெடிக்கிறது.
ஓ குண்டு அடிக்கிற முந்தி இப்போ இந்த பழையப்படுத்து வாங்கிட்டாங்க.
இப்ப கொஞ்சம் நல்லா இருந்தது. இப்ப திரும்ப தொடங்கிட்டாங்களாம்.
ஒரு ஒரு தானே அமைதியாக நிம்மதியாக இருக்க விடாங்களே என்ன.
ம் எல்லாம் கலவரம்.
இதுக்கண்டே ஒரு குழு குரூப் ஒன்று இயங்குது என்ன நிம்மதியை கெடுக்கிறது.
<laughs> ம்.
ம் ஒவ்வொரு ஊர் வழியும் இருக்கும் சில அந்த நிம்மதியை கெடுக்கிறது. ஒரு குடும்பம் கொஞ்சம் நல்லா இருக்குன்னா அதுக்கு போய் எதுவும் செய்து போட்டு சிரிச்சு கொண்டு போகும்.
கிடக்கிறதுக்கு இருக்கிறாங்க. <laughs> ம்.
ஷோ மீன்பிடி படகு மூழ்கியதில் இருவர் பலி, பன்னெண்டு பேர் மாயம்.
ம்.
தென்கொரியாவில் சம்பவம். மீன்பிடி படகு மூழ்கியது பாரு, கூட பெரிய படகுண்டு என்ன பன்னெண்டு பேர் மாயம்.
ம்.
எங்கண்டு ரெண்டு பேரும் ஆக்கள் இல்லை, அந்த பெரிய ரோலரில் போய் மாத கணக்கில் நிற்பேன் ஐஸுக்கு எல்லாம் போட்டு.
அவங்கள் பெரிய கப்பல் மாரி இருக்கும். கப்பல் மாரி இருக்கும். கனபேர் சேர்ந்து போவாங்கள்.
இங்கே ரொம் ட்ரம்பை கொல்ல ஈரான் மீண்டும் சதி.
ம். ஆ. <laughs> ஆ.
அவர்கள்லாம் அன்றைக்கு அந்த இடையிலே அவர் ஒரு கொல்லமே செய்தது.
ம், ம். ஆ, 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 ஆ.
ஓ அது எல்லாம் இப்போ வந்து பழையபடி தாங்கள் அவங்க விடாங்கள் என்ன அந்த மனுஷன் போகிற நிப்பாட போகிறோம் நிற்குது.
ம். அது ஈரான் இஸ்ரேல் பிள்ளை சண்டை நடக்குது.
ஓ ஓ அதை நிப்பாட போகிறார்.
அது வேற, உக்ரைன், ரஷ்யா வேற.
ஆ அவர் எதை நிப்பாட போகிறார்?
அவர் உக்ரைன், ரஷ்யா.
ஆ ஏதோ நிப்பாடுறது புண்ணியம் தானேப்பா எங்களுக்கு.
புண்ணியம் தான்.
ஆ
இ இஸ்ரேல், ஹமாஸ் இந்த ஈரான் சண்டையெல்லாம் வந்து அந்த சில நேரம் இஸ்ரேலுக்கு தான் ஆதரவு வரும்.
ஓ ஓ ஓ ஆதரவு கொடுக்குமே அவங்க கொடுத்த ஆக்கள் தானே என்ன அதுக்கு தான் கொடுக்கும்.
சில நேரம் இல்ல உண்மையா அதுக்கு தான் குடுக்கும்.
எல்லாத்தையும் போட்டு விடாச்சு போட்டு நிற்கணும்.
<laughs>
இங்கே பாரு, ஒரு பெரிய ஒரு எங்களுக்கு ஒரு மதிப்பான ஒரு நிகழ்வு.
ஆ, ஆ.
தஞ்சை பெரிய கோயிலில் சிறப்பு சொல் பொழிவாற்றுகிறார் எங்களுடைய கலாநிதி ஆறு திருமுருகன்.
நம்முடைய ஐயா.
நம்முடைய அறக்கட்டளை எங்கே ஆற்றுறார் சொல்லு, தஞ்சாவூர்ல.
ம்.
அவருக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். அவர் மேன்மேலும் அவர் ஓ வாழணும், நீடுகாலம் வாழ வேண்டிய ஒரு ஆள்.
அவர் ஒரு அ வாழணும். மற்றது அவரு அவர் இப்ப எங்களுடைய பிரதிநிதித்துவ படுத்தி போற எங்களுக்கு ஒரு பெருமை அது.
எங்களுக்கு பெருமை. இலங்கையிலேருந்து போய் அங்கே நாங்கள் எல்லாரும் தமிழ்நாட்டிலேருந்து இங்கே சொற்பொழிவுக்கு கூப்பிடுறோம் ஆக்களை.
ம்.
என்ன இது எங்கண்டையாள் அங்கே போகிறோம்னா எங்களுக்கு எவ்வளோ ஒரு கெத்து என்ன.
ஆ.
நாங்கள் என்ன சும்மாவா?
ம், ம்.
ஆறுதல் ஐயா வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
ம், ம்.
நல்ல ஒரு மனுஷன்.
ஓ!
ம் நிறைய திட்டங்கள் செய்து இந்த எத்தனை முதியோர்களை எல்லாம் என்ன புள்ளிகளை எல்லாம் வச்சோ
ம். நிறைய அந்த கூடுதலா அந்த டிசேபிள் பீப்பிள் மற்ற அந்த தமிழுக்கு நிறைய செய்திருக்கிறார்.
நிறைய உதவி செய்து நல்லா படிச்சு அவர் பிரின்சிபலாக இருந்தது.
ம். யாழ் ஆ யாழ்ப்பாணத்தில நிறைய வேலை திட்டங்கள் செய்து கொண்டிருக்கிறார்.
ஓ வேலை செய்து பொது தேர்தலில் வாக்களிப்பது எப்படி இது நெடுக போட்டு கொண்டு இருக்கிறாங்க. நல்ல விஷயம் மட்டும் செய்கிறாங்களே இப்போ.
ஓ! ம், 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 ம்.
நிவாரணம் வழங்குவதற்கு பதிலாக வருஷ யுகம் உருவாக்கப்பட்டுள்ளது.
ம்.
ஜனாதிபதி அனுரவை சாடிய சைத் சைத் <laughs> அவர் அவர் சும்மா விட இல்லை என்ன.
சஜித் ஐயா ஒரு நாளும் அ அவர பற்றி கதைக்காத நாளே இல்ல.
ஓ ஆள் சும்மா விட இல்லை. ஆளை நெடுக சொல்லி கொண்டே இருக்கு.
ம்.
ஆள் சொல்லி இருக்கு, இந்த ஆட்சி எங்கள்கிட்ட தாங்கோ, நாங்கள் புரட்டி தள்ளி காட்டுறோம்.
ம். ஆ.
நாங்கள் அவர் தான் பெருவேரண்டு இருந்து நாங்கள் இந்த முதல் அவரைத்தான் எல்லாரும் எதிர்பார்த்தவே.
ம், ம். ம்,
ரம்ம எதிர்பார்க்காம விட்ட மாதிரி இவன் எதிர்பார்க்காம விட்ட சடான்னு பிரட்டி விட்டாங்களே என்ன.
<laughs>
மத்தியானம் இரவு மட்டும் ஜனம் சைத்தான் வந்துட்டார் சைத்தான் வந்துட்டார் காரா சொல்றாங்களோ டேன்ரா வந்துட்டார் அவன் வந்துட்டாரா.
ம்.
அப்போ அதுதான் எல்லாம் மக்களோட விளையாட்டு.
ம்.
பொது தேர்தலில் சுமார் ஐம்பது வெளிநாட்டு கண்காணிப்பாளர்கள் ஓகே வந்துக்கணும்.
ஆ வந்திருக்காங்க. ம்.
பதினாறு வயது சிறுவன் கைது.
ஆ.
இது களுத்துறை பக்கம் இவன் போன் கடையில் போய் போனை திருடி இருக்கிறான்.
ஆ, ஆ.
போனுன்ற விஷயம் எங்கே ஆஸ்திரேலியாவில் தெரியுமா? பதினெட்டு வயதுக்கு உட்பட்ட பிள்ளைகள் பாவிக்கலான்னு தடை போட்டாச்சு, social Media பாவிக்கல.
சோசியல் மீடியா. ஓ! Social media. ம்.
நல்ல விஷயம் இல்லை.
ம்.
எங்களை நாட்டுக்கும் எங்கள்கிட்ட ஆள் இருக்க கொண்டு வந்தா மிக்க மிக்க நல்லா இருக்கும். என்ன
இல்ல இந்த கல்வி அமைச்சும் வந்து இப்ப ஒரு தீர்மானம் எடுத்திருக்கு அப்படின்னு சொன்னா, அந்த இவங்கள் என்னது இந்த கிளாஸ் ஆன்லைன் கிளாஸஸ் எல்லாம் நடத்துறாங்க.
ஓ ஓ ஓ ஓ
அதெல்லாம் ஒரு பொறிமுறைக்குள்ள கொண்டு வந்துருக்காங்க. அதெல்லாம் வந்து அட்மினா வந்து பிரின்சிபல், உப அதிபர் அவங்களெல்லாம் ஆக்குது அவங்களுக்குள்ள தான் இருக்கணும்.
ஆ அதுக்கெல்லாம் வரும். ஆ பிரச்சனை பிரச்சனை
ஏனென்றால் இது கணக்கு நிறைய பிரச்சனைகளாகும். கல்வி அமைச்சுக்கே ஒவ்வொரு நாளும் கணக்கு முறைப்பாடு போய் கொண்டிருக்காம்.
நல்ல விஷயம்.
எந்த பிள்ளைகளுக்கு இப்படி நடக்குது, எந்த பிள்ளை அப்படி செய்யுது, இப்படி செய்யுதுன்னு சொல்லி.
ஓ அது ஒரு சூம்லா என்று போன வச்சோன்னா என்ன இதுன்னு எங்களுக்கு தெரியாது.
தெரியாது.
ஆ.
ம்.
எட்டு லட்சம் பெறுமதியான கஞ்சா மன்னாரில் மீட்பு, சந்தேக நபர் ஒருவர் கைது. இது இந்த மன்னார்கால இந்தியாவிலேருந்து கொண்டாடுறாங்களே என்ன?
பெண் பெற்றோராலே பெண் பெற்றோராலையும் கொண்டு வருவாங்க.
ஆ போய் பன்னெண்டு பக்கம் என்ன அதுக்குள்ளால கொண்டு வந்தால் பிரச்சனை. இந்தியாவில் இணையவழி நிதி மோசடி ஐம்பத்தெட்டு இலங்கையர்கள் அடங்கிய குழு கைது. குழுவே கைதை ஆயிட்டு பிடிச்சி தள்ளுங்க எல்லாரையும், பிடிச்சி தள்ளி உள்ளுக்கு போட்டு விட்டா வெளியில் வரக்கூடாது.
ம்.
லொரி மோதியதில் ஒருவர் உயிரிழப்பு.
ஆ.
புத்தளம். நான் சொன்னேன்
எனக்கு எனக்கு ஒரு என்னையே நாலஞ்சு தரத்துக்கிட்ட ட்ரை பண்ணினவங்க இந்த ஆன்லைன் இதுக்கு.
என்ன மோதவோ? ஆ நான் பயந்துவன்.
இப்ப ஓ நான் ஆன்லைன் இதுக்கு வந்து என்ன எடுத்து எடுத்து கூடுதலா அந்த இப்போ ஸ்டொக் மார்க்கெட் சம்மந்தமாக வெளிநாட்டு வழியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற சம்மந்தமாக பிரச்சனைகள் பிரச்சனைகள் என்ன கேட்கினோம்.
ஆ ஆ ம்
இப்படி இருக்குது, அப்படி இருக்குது, இது செய்வீங்களா, அப்படி செய்வீங்களான்னு அப்ப எல்லாரும் கவனமாக இருக்கணும்.
கவனமாக இருக்கணும், கவனமாக இருக்கணும்.
இப்போ எங்களுக்கு இப்படி பிரச்சனைகள் நடக்கிறதால நாங்கள் ஓமமாட்டு கேட்டுட்டு அப்படியே விட்டுருவோம்.
விட்டுருவோம். சரி ஆசை வந்து ஆசை காட்டி விட்டுருவாங்களே, இந்த ஆசையில் மயங்கிட்டோமோ.
நீங்கள் சில ஆட்கள் ஆசையில் கதை உங்களோட கதையில் நீங்கள் மயங்கிடுவீங்க. ஏன்னா அதுக்கு அவங்கள அப்படி தான் ட்ரெயின் பண்ணப்பட்டு வருவாங்க.
ஓ ட்ரெயின் பண்ணுவாங்க, மண்டையை கழுவி விட்டுருவாங்க என்ன.
ம்.
ம்
அதுக்கெல்லாமே தனியாக படிப்பு இருக்குது. கவனம்.
உறவுகள் நண்பர்களுக்கு உதவ உதவ நாங்கள் அதிகாரத்துக்கு வரவில்லை,
ம். ம்.
பிரதமர் கருணி தெரிவிப்பு. நீங்கள் அந்த சொந்தக்காரன் பேர புள்ள பூட்ட பிள்ளைக்கு உதவுறதுக்கெல்லாம் நாங்கள் வரையில்லை.
நான் நினைக்கிறேன் நேரா போய் ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கள் சொந்தக்காரங்க உதவி கேட்டிருக்கணும் போல.
நாங்கள் நம்மளோட இல்லாட்டி மற்ற ஆக்களை சா சாடு நம்ம நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கவோ அல்லது உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு உதவுவதற்கோ நாங்கள் அவி அதிகாரத்துக்கு வரவில்லை என்ன சொல்லியிருக்கிறேன்.
ம்.
மாலம்பே அரங்கல் நிலையத்தில் ஏன் குறிப்பிட்டார்? அத்தோடு அரசாங்கத்தின் விஞ்ஞாபனத்தில் நாடாளுமன்றம் நடைமுறைப்படுத்தப்படுவதற்கு வருவான பாராளுமன்றம் தேவை என தெரிவித்த பிரதமர், ஒரு பணக்கார நாடு அழகான வாழ்க்கையை உருவாக்க வேண்டுமானால் அதை செயற்படுத்தக்கூடிய பாராளுமன்றம் தேவை என்று சுட்டிக்காட்டினார். சரியோ? வல்வெட்டித்துறை பிரதேசத்தில் வசிக்கும் இருபத்தி மூன்று வயதுடைய இளைஞர் ஆவார். இளைஞன் ஆவார். இது இது மாறி வரும் இல்லை ஏன்
அது வேற. ம்.
ஓ, அது இதுக்குள்ள யாழ் கலைஞர் என்ன?
ம்.
ஆ, இவர் பாராளுமன்றத்தில் சுட்டி காட்டிக்க பாராளுமன்றம் ஒன்று வேணும்.
ம். ம்.
ஏன்னா அழுக்கு நீட்டிய நீக்கிய ஒரு சுத்தமான பாராளுமன்றம் எங்களுக்கு தேவை, அதை தந்தீங்கன்னா நாங்கள் எல்லாம் செய்வோம் என்று சொல்லிக்கிறேன்.
ம்.
பேப்பர் முடிஞ்சு. சரியோ?
என்ன முருகன்?
ஓ, பேப்பர் முடிஞ்ச கொ ஆ இஞ்சாரி உண்டு விடாது.
இவ்வளோந்தானா?
கொழும்பில் துப்பாக்கிச் சூடு, ஒருவர் காயம். தாமரை கோபுரத்துக்கு அருகில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூடு. தாமரை கோபுரத்து பக்கத்து ஓ கொழும்பில் துப்பாக்கிச் சூடு, ஒருவர் காயத்தோடு தப்பிட்டார்.
நீண்ட நாளுக்கு பிறகு கொழும்புல ஒரு துப்பாக்கி சூடு. ம்.
செய்திகள் முடிவடைந்தன. மீண்டும் செய்திகளுடன் பேருந்து சந்திப்போம். இப்போ தலையங்கத்துக்கு போவோம்.
<laughs> ம்.
முழுக்க விளம்பரம் இருப்பதால் வரும் திங்கட்கிழமைக்கு பிறகு செவ்வாய்க்கிழமை பத்திரிகை மிகவும் நீண்ட செய்திகளுடன் சந்திக்கலாம்.
ம். சந்திக்கலாம். ம்.
திங்கட்கிழமை நள்ளிரவுடன் எங்களுடைய கண்ட விளையாட்டெல்லாம் முடிச்சு. அப்போ நள்ளிரவோடு என்ன பேப்பரில் அடியா என்ன செவ்வாய்க்கிழமை பேப்பரில் வருமோ?
<laughs>
வராது என்ன? வராது என்ன?
என்ன நடக்குது தெரியா பார்ப்போம்.
ம் பார்ப்போம்.
பாசத்துல எங்க பார்ப்போம் என்ன?
ஆ, இவ்வளோ காசை தான் செலவழிக்கிறாங்களே.
ம்.
ஆசிரியர் திரங்கத்தை விட அறிஞர் சொல்றார், நீங்கள் எடுக்கின்ற ஒவ்வொரு முடிவின் மூலம் பிறருக்கு என்ன நன்மை ஏற்படும் என உணர்வதே உணர்வதே முடிவெடுப்பதற்கான சரியான விதிமுறையாகும்.
ம். ம். ம்.
ஒரு முடிவெடுத்தால் அது எத்தனை பேருக்கு உதவும், எந்த வகையில் நன்மை அளிக்கும் என்று யோசிக்கணும்.
யோசிக்கணும்.
எத்தனை பேரை களத்திறக்கலாம், எத்தனை பேரை தள்ளி விடுத்தலாம்னு யோசிக்கணும்.
ம்.
சரியோ? அது சரியான விதிமுறை இல்லை.
ம்.
சரியா யோசிக்கணும். அப்போ எங்கேயோ யாருக்கோ அடிக்க போறார் பாருங்க விளம்பர ஆசிரியரை.
<laughs>
ஜனாதிபதி அனுரவின் யாழ்ப்பாண வருகை.
ஆ.
ம் யாழ்ப்பாணம் வர இல்லை இன்றைக்கு, இன்றைக்கு இல்லை, பின்ன மூன்று மணிக்கு பாசவருக்கு வரையலாம்.
ம். ஓ பாத்து. ம்.
மக்கள் போய் பார்க்க பாருங்க, அவரை பார்க்கலாம். அவரை பார்க்க ஜனாதிபதியை பார்க்கன்றவங்களுக்கு போட்டு கதை எங்களுக்கு தேவையில்லை, தேர்தல் கதை இப்போ எங்களுக்கு தேவையில்லை.
ம். ஆசை இருக்குது. ம்.
நாங்கள் அதுக்கு ஒருத்தருக்கும் சப்போர்ட் இல்லை.
ம். நான் முதல் இவர் யாரு பிரதமர் பிரதமரா வரைக்குள்ள பார்த்து நாங்கள்.
ம் சயித் வந்த சயித் ரேகை பார்த்து நாங்கள், பிரதமர் இவர் ரணில் ரேகை பார்த்து நாங்கள்.
ரணில் வரைக்கும் எனக்கு ஒரு விருப்பம்.
ஓ, நான் எனக்கும் அவரை பார்க்கணுன்ற ஒரு ஆசையில் போய் பார்த்தேன் நான்.
அவரில் ஒரு சின்ன ஒரு விருப்பம் தானே எங்களுக்கு. அந்த ஆள் ஸ்டைலும் தான் தனிச்ச தனிச்ச வண்டி இது நல்ல வெள்ளையான ஆள் ஆள்.
ஸ்டைல் என்ன ஒரு வடிவு தான் என்ன சிவான் இப்போ வண்டி வச்சுட்டு கொஞ்சம் வெள்ளையான ஆள். நாங்கள் கிட்ட பார்க்குறவங்க போய் கிட்ட எல்லாம் போய் நின்றுறாங்க.
ஓ!
ஓ, அப்போ அது மாதிரி அனுராவையும் பார்த்துருவோம். கிட்ட பா ஜனாதிபதியை பார்க்குறதே ஒரு பெருமை எங்களுக்கு.
ம். ச சந்தர்ப்பம் இருந்தா கை ஹாய் சொல்லிட்டு வாங்க.
சந்தர்ப்பம் கேட்க போய் பார்க்கலாம். ஓ, போய் ஹாய் சொல்லிட்டு மற்ற ஆட்களை விட இவர் கொஞ்சம் எளிமையாக வர்றது தெரியும்.
ஆ.
போய் பார்த்தா தான் தெரியும் எங்களுக்கு நேரம் கிடைக்க பார்ப்போம்.
<laughs> ம்.
ம் அப்போ அவற்றை வருவே கண்ண பரமாத்மாவை குசேலர் தன் வறுமையின் பொருட்டு சந்திக்க செல்கிறார்.
ம். ம்.
ஆ அது அனுராவைக்கே இதை கொண்டு வந்து கொழுவ போறாரா, கோத்துட போறேன்.
சு. கொழுவ போறாரா? ம். ம்.
மிகப்பெரிய தனவந்தரை சந்திக்க செல்வதாயினும் வெறுங்கையோடு செல்வது பண்பாடல்ல என்பதால் குசேலர் தன் மனையாள் ஆக்கி கொடுத்த அவலை கண்ணனுக்கு எடுத்து செல்கிறார் என்பது கதை.
பழைய கதையெல்லாம் ஞாபகம் வருது எனக்கு.
என்ன கொண்டு வர போறார் அனுரன்றதான் எங்கள்ட கேள்வி இல்லையோ?
ம்.
ஆம், இந்த நாட்டின் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட அனுரகுமார திசாநாயக்க இன்று நவம்பர் பத்தாம் தேதி யாழ்ப்பாணத்துக்கு வருகை தருகிறார் வருகை தருகிறார்.
ம். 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 ம்.
ஜனாதிபதியாக பதவியேற்றதன் பின்னர் அவரின் முதலாவது யாழ்ப்பாண விஜயமாகும்.
ம்.
முதல் வந்திருக்கோ இப்போ பிரச்சாரம் வந்து இப்போ வார ஜனாதிபதி ஆகி என்ன அவரின் வருகை பொது தேர்தலுக்கான பிரசாரத்தின் பொருட்டாக இருப்பினும் யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட போரில் தம் உறவுகளை இழந்து தவிக்கின்ற படையினிடம் ஒப்படைக்கப்பட்டு பின்னர் காணாமல் ஆக்கப்பட்ட தம் உறவுகளை தேடி களைத்து கண்ணீரும் கம்பளையுமாக உள்ள மக்கள் வாழுகின்ற தமிழர் பகுதிக்கு அவர் வருகை தருகிறார்.
ம். ம். ம்.
சும்மா இடத்துக்கு வரையில்லையே அவர்.
ம்.
துன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிற மக்கள் மத்தியிலே இன்றைக்கு வார.
ம். ம்.
இது தவிர போரில் அங்கவீனமாகி வீடுகளுக்குள் முடங்கி கிடக்கின்ற துன்பமும் சொந்த நில புலங்களை படையினரின் ஆக்கிரமிப்பில் இழந்து நிற்கதியாக நிற்கின்றவர்களும் யாழ்ப்பாணத்தில் இருக்கிறாங்க.
ம். ம், ம்.
போரின் வன்கொடுமைகளுக்கு ஆளாகி இன்று வரை நீதி கிடைக்காமல் சதா ஏக்கத்துடன் வாழுகின்ற மக்களை சந்திக்க வருகின்ற ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நிச்சயம் வெறுங்கையோடு வரமாட்டார் என்று நம்பலாம்.
ம். ம்.
அப்ப எங்களுக்கு இது ஒரு பொதி கொண்டுதான் வருவார் வரப்போறார்.
ஏதோ ஒன்று கொண்டு வர போறார்.
அது என்னென்றுதான் தெரியல.
Wait and wait and see.
ம் ஓ என்னென்னு சொல்லி திருப்பி இங்கிலீஷில் Ah wait and see.
ம். ம். Wait and see. ம்.
தனது தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் பிரச்சாரத்தின் பொருட்டு அவர் யாழ்ப்பாணத்துக்கு வருவதற்கு வருவதன் காரணமாக தமிழ் மக்களை சந்திக்கின்ற அவர்கள் மத்தியில் உரையாற்றுகின்ற வாய்ப்பு அவருக்கு நிச்சயம் உண்டு.
ம். ம். ம்.
தமிழ் அழகாச்சாலும் கதை பேர் அவர் சொன்னார்.
<laughs>
இருக்கா தமிழ் படிக்க வேண்டிய இருக்கான் தான் தமிழ் மக்களோட பிரச்சனையை அறியணும்டா தமிழ் படிக்காமல் விட்டேன் நான் வந்து ஒரு எங்கேயோ ஒன்றுல சொன்னேன்.
ஆ, ஆ. ஆ, ஆ.
ஓ சிலவளை வந்து அவர் மஹிந்த காய்ச்ச மாதிரி மாறி கதைச்சிக்க கூடாது. அவர் இருக்க மாறி எல்லாம் காய்ச்சி தெரியுமா தமிழ்.
ம். ஆ.
ஓ அவர் தமிழ் கொஞ்சம் அவன் தமிழ் உச்சரிப்பு கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும்.
ம்.
இவர் என்ன இது போட்டு வர பார்ப்போம்.
ம்.
எதுக்கும் உண்மை அப்படியே சிங்களத்தில் வச்சு விட்டாலும் நல்ல.
<laughs>
உண்மையில் ஜனாதிபதி அனுரவின் உரை தமிழ் மக்களின் வாக்குகளுக்கானதாக இருக்காமல் தமிழ் மக்களின் உரிமைக்கானதாக இருக்கும் என்ற நம்பிக்கை எதிர்பார்ப்பும் மக்களிடம் உள்ளது.
ம். ம். இந்த கதையோட தான் ஏதோ ஒரு முடிவு ஒண்டு வரும்.
அதுதான் அவர் நாங்கள் வாக்குக்கு வர இல்லையாப்பா, நான் வா வாக்குக்கு வார சாட்டில் உங்களுக்கான ஒரு இதோட பெறப்போகிறோம் அப்படித்தான் சொன்னது.
ம். இல்ல போன முறையும் அப்படித்தான் சொன்னவர். உங்களோட வாக்குக்காக நான் இது செய்யல, கொள்ளலன்ற மாரி தான் கதை வச்சவர் நினைக்கிறேன்.
என்ன செய்யலை. ஆ ஆ சரி, அப்போ பார்ப்போம் என்ன இன்றைக்கு கொஞ்சம் விசேஷமாக இருக்கும் என்ன.
ம். ம்.
அதே போன்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க யாழ்ப்பாணம் பாசையூரில் நடைபெறும் பொதுக்கூட்டத்தில் உரையாற்றுவதற்கு முன்னதாக யுத்தத்தால் தமிழ் மக்கள் அனுபவித்த அவலங்களை, தமிழ் மக்களுக்கான தீர்வை, தமிழர் பிராந்தியத்தில் நடந்துள்ள படையினரின் ஆக்கிரமிப்பை அந்த கட்சியின் சார்பில் யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்தில் போட்டியிடு போட்டியிடுகின்ற தமிழ் வேட்பாளர்கள் பட்டியல் படுத்தி உரையாற்ற வேண்டும்.
ம். ம். ம்.
வேட்பாளர்கள் அவைதான் பட்டியல் படுத்தி உரையாற்றணும்.
ம்.
அவை சும்மா போய் இருந்தோண்டு ஓட்டு மட்டும் கேட்டுட்டு போகக்கூடாது. என்ன அதுக்கு ஜனாதிபதி அனுர பதிலளிக்க வேண்டும்.
ம், ம். ம்.
அதுமே இவே தான் இவே கழிச்சப்புறம் தான் இவர் கடைசியாக கழிப்பார்.
<laughs> ம், ம்.
அப்போ இவரே இவையே முதல் சொல்லி போடுவோம். எங்கள்ட மக்கள்கிட்ட எப்படி பிரச்சனை, அங்கே பலாலியில் இவ்வளோ இவ்வளோ கிடக்கு, கொஞ்சம் தான் விட்ட நீங்கள் அதில் இம்பிடுங்க, நாங்கள் தக்காளி பழம் செய்யலாம்
ம். ம்.
தோட்டங்கள் செய்யலாம்னு சொல்லுவாங்க.
ம்.
சோக்கான தோட்டம் செய்யலாம். இது தேர்தலின் பொருட்டன்று, மாறாக எம் தமிழ் மக்களின் வாழ்வியலின் பொருட்டு என்பதை சம்பந்தப்பட்டவர்கள் உணர்ந்து கொண்டு அதனை கன கச்சிதமாக செய்தாக வேண்டும்.
ம். ம்.
முதலே சொல்லியாச்சு.
ம்.
இப்ப பத்து வேட்பாளர்கள் ஒன்பது வேட்பாளர்களுக்கு தான் கதை சொல்லியிருக்கிறேன்.
ம்.
நீங்கள் முதல் வரிசைப்படுத்துங்க விஷயங்களை.
போய் சொல்லுங்க முதலாவது.
ஓ, முதலாவது கூட்டத்தில் ஏறி நீங்கள் கதையுங்க.
ம்.
உங்களோட கதைக்கு பதில் தரதா தான் இருக்கணும் அனுர திசாநாயக்கானுடைய உரை.
உரை. ம்.
அப்போ அப்படி சரியான கதை போய் கதை சரியான பதில் வந்திருந்தால் எங்களுக்கு இன்றைக்கு வெறுங்கையுடையவர் வரமாட்டார், ஏதோ ஒரு கையுடைய ஒன்றுதான் வருவார்.
ம். ம்.
என்ன அப்ப அப்படியான ஒரு நல்ல ஒரு தீர்வோட அவர் வர வேண்டும் என்றும் நல்ல செய்தியை எங்களுக்கு தர வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டு நாங்களும் விடைபெற்றுக் கொள்கிறோம்.
ம். ம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.